தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பலை எங்கிருந்து வருகிறது என்று நீங்க பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகளில் இருந்து வருவதை விட அடித்தட்டு மக்களிடம் இருந்து வருவதுதான் அதிகமாக இருந்தது. அவர்கள் அப்ராப்ரியேட் பண்ணாத ஆட்களே கிடையாது. எந்த ஒரு புரட்சிக்காரரையும் பகத்சிங் எடுத்து அவங்க வச்சுப்பாங்க, பாரதியார் எடுத்து அவங்க வச்சுப்பாங்க. ஆனால் ஜவஹர்லால் நேருவை அவங்களால வச்சுக்க முடியாது, பெரியாரை அவங்களால வச்சுக்க முடியாது. Chandrababu naidu வால ஒரு nithishkumara மாற முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா nithishkumar தான் இங்க ஒரு பக்கம் அங்க ஒரு பக்கம் எந்த வித இதுவும் இல்லாமல் போறவர். ஏன்னா nithishkumaruடைய பேஸு முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஓட்டை தன்வயப்படுத்தி வைத்து கொண்டுள்ளது. அவருடைய தேவை இருக்கு, இந்த பக்கம் வந்தா ஜெயிப்பாங்க, அந்த பக்கம் வந்தா ஜெயிப்பாங்கன்ற மாதிரி nithishkumar தன்னை வைத்து கொண்டிருக்கிறார்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் கே இளங்கோவன் அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அதான் சொல்லுங்க.
இப்போ வந்து Election லாம் முடிஞ்சு ரிசல்ட் வெளியே வந்து இப்போ ஆஹ் ரொம்ப யார் இப்போ அடுத்த பிரதமர் அப்படிங்கிற கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த ரிசல்ட்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து எக்ஸிட் போலுக்கும் இப்போ வந்திருக்கிற அந்த வாக்கு எண்ணிக்கைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் நிறைய மாறுபடுது.
இப்போ எக்ஸிட் போல் என்பது ஒரு சரியான ஒன்று அல்ல. இது ஒரு கணிப்பு. சிலருடைய ஃபார்முலா வச்சுக்கிட்டு சில நேரங்களில் கணிக்கிறாங்க. அவங்க எவ்வளவுதான் நேர்மையாக கணித்தாலுமே அவை துல்லியமாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இது ஒரு கருத்து. ஆனால் சமீபத்திய ரெண்டு நாளைக்கு முன்ன வந்த எக்ஸிட் போல் என்பது அப்படி மக்களிடம் எந்த ஒரு புள்ளி விவரத்தையும் அணுகாமலேயே, அந்த காலத்துல சொல்ற மாதிரி ஹெச்எம்பி his masters வாய் மாதிரி மீடியா மாறி Modi பெரும்பான்மையாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு ப்ரொஜெக்ட் செய்த ஒரு எக்ஸிட் போல தான் நாம் பார்த்தோம். உங்களுக்கே தெரியும், எக்ஸிட் போல் வந்த அன்றைக்கும் BJP கேம்ப்ல மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் BJP யினுடைய லவுட் ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் அர்னாப் கோஸ்வாமி அன்றைக்கு மாலையே ஒரு தகவலை சொல்ல தொடங்கிவிட்டார். அதாவது சாட் ஜிபிடி என்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ இயக்கும் நிறுவனங்கள் இந்திய தேர்தலில் தலையிட்டன, அவை காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெறுவதற்கு தலையிட்டன என்று முன்னாடியே தயார் செய்து கொண்டார்கள். தோல்விக்கு சப்பக்கட்டு கட்டுறது. ஸோ அப்படி என்றால் அவர்களுக்கு இந்த எக்ஸிட் போல்ல நம்பிக்கை இல்லை என்பது நமக்கு தெரிய வந்தது. அடுத்த கட்டமாக இந்த தேர்தல் என்பது சாதாரணமாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை சந்திக்கிற சந்தித்தால் போதும் என்கிற மாற்று அரசியல் தேர்தலாக இல்லாமல், தொடர்ந்து ஒரு இந்திய அரசமைப்பு சட்டத்தை இல்லாமல் செய்கிற ஒரு அராஜகத்தனமான ஆட்சியை எதிர்த்த, மக்களிடம் சென்று முறையிட்ட ஒரு இயக்கத்தை கண்டு அதன் பிறகு வந்த தேர்தல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்க ராஜீவ்காந்தி காலத்திலேயோ அல்லது இந்திரா காந்தி காலத்திலேயோ அந்த அளவுக்கு அவர்கள் மக்களை சென்று சந்தித்தார்களா என்றால் இல்லை. ஆனால் RahulGandhi மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்தினார். ஸோ அப்போ மக்களுடைய நாடி துடிப்பு, மக்கள் நம்ம மீது கோபப்பட் நம்ம போய் ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, பொலிட்டிக்கலாவோ சோஷியல் ஒர்க் பண்ணுறோன்னா கூட, மக்கள் நம்மளை பார்க்கின்ற பார்வை, நம்மளை அணுகுகிற விதம், நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க இல்லை கோவப்படுறாங்க என்பதை ஒட்டி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நம்மால் கணிக்க முடியும். அப்படி பார்த்த பொழுது மக்களிடம் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான தேவை இருப்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இதுல மாற்றம் வரும் என்பதுதான் பெரும்பான்மையாக நாம் பார்த்தது. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணிக்கு பெருத்த அளவில் ஒரு ஏமாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்து அது பீகார்ல தான்.
ம், ம்.
உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இந்தி மொழி பேசுகிற மாநிலங்களில் ஓரளவுக்கு ஒரே மாதிரியான தேர்தல் தெரிய வரும். ஆனால் இந்த முறை பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மாறுபட்ட அளவில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இன்னமும் ஏன் பீகாரில் அப்படிப்பட்ட ஒன்று நடந்தது என்பது நமக்கு தெரிய வரல. பீகாரில் அதிகமாக காஸ்ட் காம்பினேஷன், சாதிய முரண்பாடுகளை பயன்படுத்தி தேர்தல் செய்வது அதிகமாக இருக்கும். அதில் nithishkumar உடைய ஹோல்டு என்பது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய தலித், இப்படிப்பட்ட வாக்குகளை உயர் சாதிகளை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்கிற BJP எடுத்துக்கொண்டது. இந்த வாக்குகளில் மாற்றம் இல்லையா? இது ஒருவேளை தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்த பெரும்பான்மை மக்கள் பலத்தை கண்டு மிரண்டு ஒன்றானார்களா என்ன என்பது இன்னமும் சரியான அனாலிசிஸ் எங்கிருந்தும் நான் படிக்கல, அதனால தெரியல. இன்னொன்று என்ன கவனிக்கிறோம் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பாக தொடர்ந்து ஆட்சியில் இருந்த Modi அரசு இந்த முறை நாங்கள் நானூறு இடங்களை பெறுவோம் என்றதை டிக்ளேர் பண்ணிட்டு வேலை பார்த்தாங்க.
ம்.
அப்ப நானூறு இடங்கள் என்றால் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை தாங்கள் விரும்பியபடி சிதைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்கிற ஒரு அச்சத்தை மக்களுக்கு கொடுத்தாங்க.
அப்போ நானூறு அல்ல, நீங்கள் இருநூறை தாண்டுவதே பெரிது என்கிற அளவில் தான் தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்களிடம் எடுத்து சொன்னார்கள். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் இல்லாமல் அவர்கள் இருநூறை தான் தாண்டி இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் அராஜக போக்கிற்கு மக்கள் ஒரு அடி கொடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு பார்வை. இந்த அராஜக போக்கு என்பது ஆட்சியிலிருந்து மட்டும் வருவதல்ல, ஐடியாலஜிக்கலும் வருவது, ஒரு சித்தாந்த போக்கிலிருந்தும் வருவது, ஒரு பழமைவாதத்தை அடிப்படையாக வைத்து மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக ஆள்வதற்கென்று ஒரு தத்துவத்தை வைத்துக்கொண்டு செயல்படுகிற ஒரு நூறாண்டு கண்ட இயக்கத்தின் அரசியல் இது. இது நாள் வரை நாம் செய்த செயல் காணாது, இன்னமும் உழைக்க வேண்டி இருக்கிறது என்று எதிர்கட்சிகளுக்கு மக்கள் எடுத்து சொன்ன தேர்தலாகவும் இதை நம்ம கவனிக்கிறோம். ஏனென்றால் சும்மா கிடைத்ததில்லை சுதந்திரம் அப்படின்பது மக்களுக்கு தெரியணும். ஜனநாயகம் என்பது யாரோ நமக்கு வழங்குவதல்ல, உரிமை என்பது யாரோ வழங்குவதல்ல, அது நாம் போராடி பெறுவது. நமக்கு அதற்கு அருகதை இருக்க வேண்டும். ஜனநாயகத்தை நாம் பாதுகாக்கணும், சுதந்திரத்தை நாம் பாதுகாக்கணும். இவைகள் யாரோ ஒருவரால் வழங்கப்படும் இலவசங்கள் அல்ல அப்படி என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லும் தேர்தல் முடிவாகவும் நான் இதை பார்க்கிறேன். இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து தான் பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பு எழுகிறது. வெறுமனே தேர்தல் மாற்றங்கள் அல்ல. உதாரணமாக ஒடிசாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒடிசாவில் நவீன் பட்நாயக் என்பவர் ஒரு நியூட்ரலாக இருந்து பாரதிய ஜனதா கட்சியோடையும் கூட்டணி வைத்தவர் தான். இந்த முறை நான் பாரதிய ஜனதா கட்சியோடு சேரவில்லை என்றார். அவர் ஏன் சேர்ந்தார், ஏன் சேரவில்லை என்பதற்கு எந்த ஒரு அரசியல் தத்துவமும் அல்ல. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, மக்களுக்கு வெல்ஃபேர் மெஷர் கொண்டு சென்றால் மக்கள் நம்மை ஆதரித்து விடுவார்கள் என்கிற ஒரு நியூட்ரல் அரசியலை மட்டுமே. உதாரணமா அப்படின்னா சிவிக் சென்ஸ்ல இருக்கு இல்லைங்களா, நல்ல சாலைகள், நல்ல குடிநீர், மக்களுக்கு தேவை, இவைகளை செய்தால் மக்கள் நம்மை தொடர்ந்து ஆதரித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்தியா போன்ற பழமைவாதத்தில் பின்தங்கிய சிந்தனை கொண்ட ஒரு மக்கள் குழுமத்தில் ஐடியாலஜி இல்லாமல் வெறுமனே மக்கள் சேவை செய்வது மட்டுமே ஆட்சியை தக்க வைக்க முடியாது என்பதை உங்களுக்கு ஒரியா எடுத்து காட்டிவிட்டது. ஸோ அப்போ ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபைட் என்பது இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பல வகைகளில் பெரியாருடைய சுயமரியாதை பகுத்தறிவு இயக்கத்திலிருந்து ஒரு காம்ப்ரமைஸ் செய்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக தான் அவங்க எமர்ஜ் ஆனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில்.
ஸோ கடவுள் மறுப்பிலிருந்து விடுபட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இப்படியெல்லாம் பல விஷயங்களை அப்புறம் சொல்லலாம். ஆனால் என்னன்னு சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பலை எங்கிருந்து வருகிறது என்று நீங்க பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகளில் இருந்து வருவதை விட அடித்தட்டு மக்களிடமிருந்து வருவதுதான் அதிகமாக இருந்திருக்கும். நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்ப்பரசியல் என்பது ஒரு சித்தாந்த தத்துவ அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து எழுவதனால்தான் தமிழ்நாட்டில் இந்த முறை அனைத்து மக்களவை தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கூட்டணி, விடு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வெல்ல முடிந்தது. இந்தியா கூட்டணி வெல்ல முடிந்தது. இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்று ஆ இன்னொரு முக்கியமான பார்வை என்னன்னா, இந்த பழமைவாத இந்தியா என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்திருக்கு உங்களுக்கு. என்றைக்கு புத்தருடைய பார்வையை இந்தியாவிலிருந்து எடுத்தெறிந்துவிட்டு மீண்டும் சனாதனத்தை நிறுவினார்களோ, அன்றிலிருந்து அந்த பழமைவாத சிந்தனை தான் இந்திய சிந்தனை என்று ஒரு ஒரு சிந்தனை வட்டம் உங்களை அழுத்தி கொண்டே இருக்கிறது. அது வந்து முன்னோர்கள் முட்டாள் அல்ல, குரு சிஷ்ய பரம்பரை, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறது, இப்படி பல விஷயங்களை இதுதான் இந்தியம், இதுதான் இந்தியாவின் பாரம்பரியம், இதுதான் இந்தியாவின் சிந்தனை, இதுதான் இந்தியாவின் கலாச்சாரம் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் அதிலிருந்து அது முகலாயர் காலத்திலையும் மாறலை, ஆங்கிலேயர் காலத்திலையும் அது மாறலை. அது எப்பொழுது மாறுகிறது அப்படின்னு நீங்க கவனிச்சிங்கன்னா, இந்தியா சுதந்திரம் பெற்று ஒரு அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு குடியரசை நிறுவி அந்த குடியரசுக்கு நோக்கங்களை வகுத்து அது மக்களை சமத்துவமாக, சகோதரத்துவமாக, சுதந்திரமாக வாழ வைப்பதற்கு சில நிலைகளை எடுத்து கான்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம்ஸ் மூலமாக செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த இந்தியாவை வாழ விடாமல், வளர விடாமல் சிதைப்பதற்கு இந்த நூறாண்டு கண்ட இயக்கத்தின் சிந்தனை போக்கு ஒரு அரசியல் இயக்கத்தை ஆர்எஸ்எஸ் அப்படின்னு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து செயல்பட்டுட்டு வராங்க. பல நேரங்களில் அவர்கள் வெளிப்படையாக தெரிவார்கள், பல நேரங்களில் அவங்க வெளிப்படையாக தெரிய மாட்டாங்க. அவங்க உங்க கூடவே இருப்பாங்க, உங்க கட்சியில இருப்பாங்க, உங்க குடும்பத்தில் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, உங்களை திசை. ஆனால் அவர்கள் வெளிப்படையாக தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு ஆளத் தொடங்கியது கடந்த பத்து ஆண்டுகள்ல. அவர்கள் நம்ம அரசியல் சட்டத்தை சிதைத்து மீண்டும் இந்தியாவை பழமைவாதத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாதையை தொடங்கிவிட்டார்கள். அப்போ அடுத்த தேர்தலில் மீண்டும் அவர்கள் வென்றால் அந்த ஆபத்து நீடிக்கிறது என்கிற அச்சம் இந்தியாவில் நிலவியது. ஸோ இந்திய குடியரசிற்கும் ஜனநாயக இந்திய குடியரசிற்கும் பழமைவாதத்திற்கும் இடைந்த நடந்த தேர்தல் ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. என்னன்னா, பழமைவாதம் வென்று விடாது, குறைந்த ஆண்டுகளே அனுபவத்தில் இருந்தாலும் இந்திய சுதந்திர இயக்கமும் இந்திய ஜனநாயக குடியரசும் பழமைவாதத்தை வென்று நிற்கும் சக்தி கொண்டது என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்ப வந்து நம்ம வந்து என்னன்னா தென் மாநிலங்கள்ல பாஜகவுக்கு வந்து ஆதரவு கிடைக்கல, ரொம்ப எதிர்ப்பா இருக்கும் அப்படின்லாம் நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அதே மாதிரி வட மாநிலங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும்லாம் பல தடவை பேசியிருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா இதெல்லாம் வந்து ஒரு பாஜக வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது இல்லாம வட மாநிலங்கள்ல யூபியில வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு அப்படின்ற அளவுல அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் வந்து நாற்பத்தி மூன்று இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறது? அதாவது தென் மாநிலங்கள்ல வந்து வரமாட்டாங்கன்னு நம்ம பல தடவை பேசியிருந்தப்போ இப்போ இப்படி ஒரு ரிசல்ட் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு.
இல்லை, நீங்கள் இதில் பல விஷயமா நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று என்னன்னா, ஒரு தொடர்ந்த சஸ்டெயின்டு கேம்பெயின். ஒன்று நான் சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ் என்கிற ஐடியாலஜிக்கல் கேம்பெயின், அது ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவங்க வேலையை செய்துட்டு வர்ற ஒரு இயக்கம். ஆட்சி வந்த பிறகு நிர்வாகத்தை பயன்படுத்தி அவர்கள் சித்தாந்தத்தை, அவர்கள் அரசியலை வலுப்படுத்தி கொள்ள அவர்கள் செய்த பணிகள் ஏராளம் ஏராளம். இதை நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம். உதாரணமாக இந்த ஆளுநர் பல்கலைக்கழகங்களை தன்னுடையது போல் பாவித்து செயல்பட்டு கொண்டிருப்பது, இந்த ஆளுநர் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்து அதற்கு ஒரு விழா எடுப்பது, இப்படி இந்த ஆளுநர் பல இடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் பெருமையை பேசுறதில்லை, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுடைய பெருமை பேசுறதில்லை, இந்தியா எப்படி அடிமைப்பட்டு கிடந்து விடுதலை பெற்றது, அதற்காக எப்படி சாதாரண மக்கள் உழைத்தார்கள் அப்படின்னு பேசுறதில்லை. ஆனால் சனாதனம் சிறந்ததுன்னு பேசுவார். ஸோ இதே செயல்களை அவர்கள் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் செய்து வராங்க. அப்படி செய்து வரும் பொழுது தெலுங்கானாவில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதை மீறி கேஆர்எஸ் உடைய ஆட்சி ஒரு நியூட்ரல் ஆட்சியாக, ஆன்டி BJP ஆன்டி காங்கிரஸ்ன்னு ஒரு நியூட்ரலாக இருந்த இடத்துல அங்கேயும் அவர்கள் காலம் காலமாக பணியாற்றி கொண்டு வந்தார்கள் இந்து முஸ்லிம் பிரிவினையோடு. அங்க அதுக்கு தான் நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த தேர்தலில் பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒதுக்கீட்டில் ஒரு உள் ஒதுக்கீடாக இஸ்லாமியருக்கு மூன்று சதம் என்று சொல்லுகிறார்கள். உங்களுடைய இடத்தை பிடுங்கி, அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றால் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் சொல்லி அதை கொண்டு போய் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு கொடுக்கிறார்கள் காங்கிரசினர், அதை நாங்கள் முறியடிப்போம், உங்களுடைய இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம் என்று ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டை ஒழிக்கக்கூடிய செயல்பாடு உள்ளவர்கள் இந்த அரசியலை செய்தார்கள். அது என்னன்னா இந்து முஸ்லிம் பிரிவினையை உண்டு பண்றது. இப்போ இதுல ஒண்ணு என்ன கவனிக்கணும்னா, தேர்தல் காலத்தில் மட்டுமே இதை மற்ற அரசியல் கட்சிகள் பேசுறாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் காலம் காலமா செய்துட்டு வருது எல்லா நேரம் எல்லா சிந்தனைகளிலும்.
உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஆர்எஸ்எஸ் பத்தி இன்னைக்கு தான் பெருத்த அளவில் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் பேசுறாங்க அரசியல் சார்ந்தவங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அதை பத்தி யாரும் சிந்திச்சதே இல்லை. எவனோ ஒருவன் ஒரு சினிமா இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, மாதவன் நடிச்சது பல வருஷங்களுக்கு முன்ன வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சினிமால ஒரு கேரக்டர் பெயரே வந்து ஒரு சாதியை குறிப்பிடுற மாதிரி இருக்கும். ஸ்ரீதர் வாசுதேவன் அப்படின்னு. அவங்க பேசுற மொழி வித்தியாசமா இருக்கும். நீங்க எந்த சாதின்னு அடையாளம் கண்டுக்கலான்ற மாதிரி. அப்ப அவர் வந்து அந்நியன் திரைப்படம் மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம், அதாவது சின்ன விஷயத்த பெருசா கருதுற மாதிரி, ஒரு ரூபாய் அதிகம் எம்ஆர்பியை விட ஒரு ரூபாய் அதிகம் வச்சு கூல் ட்ரிங்க்ஸ் விற்கிறாங்க அப்படின்னா அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கடையை அடிச்சு உடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு தன்மையில. அதுல அவரு அவரை போலீஸ் தேடுற மாதிரி வரும்போது ஒருவர் சொல்லுவாரு, அவங்க அப்பா எங்க ஷாக்காவுக்கெல்லாம் தொடர்ந்து வருவாரு, மிகச்சிறந்த தேசபக்தராயிடுச்சு, அவர் பையன் தப்பு செய்ய மாட்டாரு. இதுதான் வசனம். ஸோ இந்த ஒரு பொது புத்தியை உங்களுக்கு எப்படி திணிக்கிறார்கள் என்பது கண்டும் காணாமல் அப்படியே போயிடுது. ஸோ ஷாக்கான்னு வந்தாலே அது எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி சிறு வயது பிள்ளைகளுக்கே விஷம் ஊட்டுறாங்க அப்படிங்கிறது இந்த சமூகம் கண்டுகொள்ளவே இல்லை. பள்ளிக்கூடத்தில் உள்ள பாடமே எந்த அளவிற்கு நம்மளை பாதிக்குது இல்லை என்பதை சிந்திக்கிறது இல்லாத நாம் குழந்தைகளை ஷாக்காவுக்கு அனுப்புகிறோம், அங்கே என்ன சொல்லித்தராங்கன்னே உங்களுக்கு தெரியாது. ஸோ இப்படியான அரசியலை தெலுங்கானாவில் அவங்க செய்துட்டு வராங்க. ஏன்னா இந்து முஸ்லீம் அரசியலை பிளவுபடுத்தி வெல்வதற்காக. ஸோ நீங்கள் இன்னைக்கு இந்து ஆங்கில இந்து பத்திரிகையில பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதியில எவ்வாறு வென்றார்கள் அந்த ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதவாத அரசியலை தேர்தல் அரசியலாக பாவித்து எங்கெங்கெல்லாம் அவர்களால் வெல்ல முடியுமோ அங்க. ஸோ இதுல என்னன்னா, உதாரணமா இந்த ரேவந்த் ரெட்டி எடுத்தீங்கனாலே நீங்க பார்த்தீங்கன்னா, சனாதனம் எங்கள் தர்மம், நாங்க அப்படிதான் இருப்போம் ரேவந்த் ரெட்டி பேசுகிறார். ஸோ அது போதும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் இந்த சனாதன தர்மத்தில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை யார் உருவாக்கினார்கள் என்கிற கேள்விக்கும் காங்கிரஸ் பதில் சொல்லணும், ரேவந்த் ரெட்டி பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி வெல்வதை தடுக்க இயலாது. ஸோ இதுதான் நடக்குது. அப்போ இந்த அரசியல் இல்லாத தன்மை, பெரியாரனுடைய இயக்கம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தாக்கம் என்பது இல்லாமல் வெறுமனே சாதிய ரீதியான முற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அரசியல் என்று கொண்டு செல்லப்பட்டால் ஆர்எஸ்எஸ் வெற்றியை நம்மால தடுக்க இயலாது. ஸோ ஆர்எஸ்எஸ் நீங்க நல்லா கவனிங்க, இந்தியாவில் கடுமையாக அவர்கள் எதிர்க்கின்ற நபர்கள் யார்? ஒன்று ஜவஹர்லால் நேரு, தமிழ்நாட்டில் பெரியார்.
அம்பேத்கர் படத்தை வச்சுட்டு ஊர்வலம் போவாங்க. அவங்களுக்கு அவர் பிரச்சனை இல்லை. அவர்கள் அப்ராப்ரியேட் பண்ணாத ஆட்களே கிடையாது. எந்த ஒரு புரட்சிக்காரரையும் பகத்சிங் எடுத்து அவங்க வச்சுப்பாங்க, பாரதியார் எடுத்து அவங்க வச்சுப்பாங்க. ஆனால் ஜவஹர்லால் நேருவை அவங்களால வச்சுக்க முடியாது, பெரியாரை அவங்களால வச்சுக்க முடியாது. இந்த ரெண்டு பேரும் ஏன் அவங்களால வச்சுக்க முடியாது சொல்லுங்க? அவங்களால இந்த ரெண்டு பேரை வச்சுக்க முடியாது. காரணம், அவர்கள் பகுத்தறிவை மக்களிடம் விதைத்தார்கள். சயின்டிபிக் டெம்பர் என்கிற வார்த்தையில பயன்படுத்துவார் ஜவஹர்லால் நேரு. அந்த அறிவியல் பூர்வமாக ஒரு பிரச்சனையை அணுகுவது.
ம், ம்.
அறிவியல் பூர்வமாக அணுகு அணுகுவது என்பது மத ரீதியாக வராது உங்களுக்கு. பாசிட்டிவ், நெகட்டிவ் கரண்ட்டுன்னு நீங்க சொல்றீங்கனாலும் எந்த விதமான அறிவியல் தன்மையும் எடுத்துட்டு போங்க. அங்க கொண்டு போய் சனாதனத்தையோ, வேற ஒரு மதத்தினுடைய கருத்துக்களையோ நீங்க திணிக்க முடியாது. அது நியூட்ரல். அது ஏன் எவ்வாறு செயல்படுகிறது? அந்த இயங்கியல் அந்த அறிவு இருந்ததுன்னா உங்களுக்கு இயங்கியல் அறிவு வரும். சமூகம் எப்படி இயங்குதுன்னு வரும். இப்படி போய்க்கொண்டிருக்கும். அப்போ அந்த சயின்டிபிக் டெம்பர்மெண்ட்டை விதைத்தவர்கள் தான் இந்த சனாதன சிந்தனைக்கு எதிரானவர்கள்னு அவங்க அட்டாக் பண்றாங்க. அவங்களால அப்ராப்ரியேட் பண்ண முடியல இந்த ரெண்டு லீடருடைய படங்களையும். ஸோ வெறும் ஆத்திகம் அல்ல பெரியாரை அவங்க எதிர்க்கிறது, பகுத்தறிவு. பகுத்தறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பகுத்தறிவு என்பது இப்போ பள்ளிக்கூடம் போய் கல்வி என்பது ஐந்தாவது வகுப்போடு இருந்தா போறோம் அப்படி என்பது அல்ல. எழுத படிக்க தெரிஞ்சா கல்வி இருக்கிறது என்பது அல்ல. அது எந்த அளவுக்கு நம்மளை மேம்படுத்தக்கூடிய அளவு நம்ம எடுத்துக்கொள்ளுகிறோமோ அந்த அளவு பகுத்தறிவின் தன்மையையும் நாம் உயர்த்தி கொண்டே போக வேண்டும். அப்போதான் உங்களால இந்த சிந்தனை போக்கை தடுக்க முடியும். இது தெலுங்கானால நம்ம பார்த்தது. ஆந்திராவை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் என்பது இல்லாமல் போன ஒரு சூழல். காங்கிரஸ் என்பதை முற்று முழுதாக ஹைஜாக் பண்ணி கொண்டு வச்சுட்டாரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஸோ அவருடைய ஆட்சி, அவருடைய அதிகாரம், அவர் தன்னுடைய பாப்புலிஸ்ட் ஸ்கீம் மூலமாக பெண்களுக்கு சில வெல்ஃபேர் மெஷர் செய்துவிட்டால் தொடர்ந்து வாக்களிப்பார். ஒடியா மாதிரி தான் இந்த பாப்புலிஸ்ட் ஸ்கீம் மட்டுமே தன்னை ரீஎலெக்ட் பண்ணும் அப்படின்னு நினைத்த ஒரு காரணம். அவரும் ஐடியாலஜி இல்லாமல் தோற்றவர். அவருக்கும் ஒரு ஐடியாலஜி கிடையாது. அவருடைய ஒரே நோக்கம் Chandrababu naidu வை அசிங்கப்படுத்துவது, தொந்தரவு பண்ணுவது, கேவலப்படுத்துவதுன்னு அசம்பிளியில் இந்த மாதிரியான ஒரு ஃபியூடல் லார்ட்ஸோட ஈகோ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே வந்த சினிமா மாதிரி ஒரு ஊர்ல இருக்கிற ரெண்டு நிலச்சுவாந்தார் போட்டியை மட்டுமே வைத்து செய்த அரசியல். அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி வெற்றிகரமாக தெலுங்கு தேசத்தினோடு கூட்டு சேர்ந்ததன் மூலம் பயன்படுத்தி கொண்டது. ஸோ அங்கு ஒரு ஐடியாலஜிக்கலான அரசியல் இல்லாதது ஒரு வீழ்ச்சி. கர்நாடகாவை பொறுத்த மட்டிலும் அதுதான். கர்நாடகாவில் தொடர்ந்து அவர்கள் இந்து முஸ்லிம் பிரிவினையை வென்று கொண்டிருந்தார்கள். அதற்கப்புறம் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மைன்ஸ் மாஃபியாவுடைய அரசியல், ரெட்டி பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டர்நேஷ்னல் கேபிட்டல் பெங்களூரை தலைமையாக கொண்டு வந்ததுல வந்த பல மாற்றங்கள், இப்படி ஒரு ஒரு வெறும் பொருளாதார வளர்ச்சி மட்டுமே ஒரு நாட்டின் வளர்ச்சின்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு குஜராத் மாடல் டைப்புன்னு ஒரு தியரியை கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட மக்களுடைய தன்மையில ஒரு நாடு எப்படி சித்தாந்தத்தோடு போகணும், ஜனநாயகத்தை எவ்வாறு வென்றெடுக்க முடியும், இவர்கள் எவ்வாறு கான்ஸ்டிடியூஷனுக்கு நேர்மாறா இருக்காங்க என்பதை கொண்டு செல்லாத ஒரு தன்மை கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் வந்து இருந்தது. இந்த பக்கம் கேரளாவுக்கு வந்தீங்கன்னா முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொகுதியை வென்றிருக்கிறது. இன்னும் கேட்டால் இன்னொரு தொகுதியில மத்திய அமைச்சர் மிக குறைந்த வாக்குகளில் தான் சசி தரூர்கிட்ட தோத்திருக்கார் ட்ரிவாண்ட்ரத்தில். ஸோ கேரளாவில் இது நாள் வரைக்கும் ஆர்எஸ்எஸ் தனது அரசியலை மறைமுகமாக நடத்தி கொண்டிருந்தது. அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கம் நடத்தும், கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான தாக்கம் இருக்கும், காங்கிரசுக்கு எதிரான அரசியல் மூவோ அல்லது கம்யூனிஸ்ட் அரசு. ஆனால் நேரடியாக தங்களை இனங்காட்ட இந்திய அரசியலுடைய இப்போதைய மாற்றத்தின்படி தொடர்ந்து ஆன்டி காங்கிரஸ் அரசியலை பேசிக்கொண்டு அதன் மூலம் வென்று வந்த இடதுசாரி கடந்த முப்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா left front totally anti Congress. அப்போ இப்போ இந்திய அரசியலில் இப்போதுதான் அவங்களுக்கு புரியுது, காங்கிரஸை நீக்கினால் பாரதிய ஜனதா கட்சிக்கான இடம்தான் இந்தியாவில் இருக்கிறது, நமக்கு இல்லைன்னு சொல்லி. அப்போ இந்தியா அலையன்ஸ்ல அவங்க சேர வேண்டி வருது. அப்போ இது நாள் வரைக்கும் நீங்க கிரியேட் பண்ண ஒரு ஆன்டி காங்கிரஸ் ஃபீல்டில் ஒரு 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 செக்ஷனை நம்மளே பை ப்ராடக்டா உற்பத்தி பண்றோம். இதுதான் பெங்கால்லையும் நடந்தது, இதுதான் இப்போ கேரளாவிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த ஒரு செக்ஷன் இல்லாமல் இருக்கும் என்று நாம் கருத இயலாது. அப்போ என்னன்னா, ஐடியாலஜிக்கலாக RahulGandhi சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் என்கிற இயக்கத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் எடுத்தெறிந்தால்தான் இந்தியா வளமான ஜனநாயக குடியரசாக மாறும், சமத்துவமான குடியரசாக இருக்க முடியும் என்று சொல்லுவதை மக்களிடம் பல்வேறு தளங்களில் எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் இப்பொழுது அரசியல் கட்சிகளுக்கு எழுந்திருக்கிறது. இதுதான் நான் பார்க்கிறேன்.
ஆஹ் nithishkumar உம் Chandrababu naidu வந்து எந்த பக்கம் போறாங்களோ அந்த கட்சி தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் நம்மளால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷத்துல வந்து BJP வந்து தனி பெரும்பான்மையா ஆட்சி அமைச்சு ஆட்சி அமைச்சிட்டு வந்தாங்க. இன்னமேல் வந்து அது இருக்காது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது?
இப்போ என்னன்னா, ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஒன்று, மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அட்டோக் அராஜக மனப்பான்மைக்கு ஒரு அடி கொடுத்திருக்காங்க. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி எந்த மக்களை தங்கள் பாக்கெட்ல இருக்காங்க, டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படிங்கிற அரசியல் செய்தார்களோ அந்த மாநிலமான உத்தரப்பிரதேச மக்களிடமே அவங்க அடி வாங்கியிருக்காங்க. அடுத்தது என்னன்னா, nithishkumarஉடைய வெற்றியும் தெலுங்கு தேசத்தினுடைய வெற்றியும். தெலுங்கு தேசம் என்பது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க NDA ல இருந்தவங்க தான். NDA ல ஏற்கனவே அவங்க அங்கம் வகிச்சவங்க தான். ஸோ தெலுங்கு தேசத்தை பொறுத்த மட்டில் ஒரு விஷயம் என்ன கவனிக்கலாம் அப்படின்னா, மாநில உரிமைகளை மையப்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம பார்க்கலாம். தெலுங்கு தேசத்தை பொறுத்த மட்டில் தன்னுடைய அடையாளத்தை மாநில அடையாளமாக தான் வைத்திருக்கும். கடந்த பத்து ஆண்டுகளாக அதிகமாக பாதிக்கப்பட்டது என்னன்னா மத்திய மாநில உறவுகள். யூனியன் வர்சஸ் ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டுடைய பவரை எந்த அளவிற்கெல்லாம் கலைக்க முடியும், குலைக்க முடியும், கரைக்க முடியும் என்று முயற்சி செய்து வந்ததை நம்ம பார்த்தோம். அதுவும் ஆளுநர்களை வைத்துக்கொண்டு. அதிகபட்சமாக இதுக்கு உதாரணம் கேரளா மற்றும் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆளுநருடைய சேட்டைகளை நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஸோ தெலுங்கு தேசம் என்கிற ஒரு கட்சி உண்மையிலேயே மாநில உரிமைகளுக்கான கட்சி என்றால், அவங்க NDA வோட அலையன்ஸில் தான் Election போனாலும் அவர்கள் தெரிவு செய்யக்கூடிய இடமாக நியாயமாக இருக்க வேண்டியது INDIAAlliance. ஏன்னா அதில் தான் ஏகோபித்த மெஜாரிட்டியோட ஒரு கட்சி இல்லை. அப்போது ஒரு ஒர்க்கிங் ப்ரோக்ராம், ஒரு சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஸோட மத்திய மாநில அரசுகளின் உறவுகள், கூட்டாட்சி தத்துவத்தை வளப்படுத்துதல், வலுப்படுத்துதல் என்பதற்கு ஒரு நல்ல வலு சேர்க்கக்கூடியதாக தெலுங்கு தேசம் இந்தியா அலையன்ஸ்க்கு வந்தால் நடக்கும். ஆனால் அது உடனடியாக நடக்குமானா நடக்காது. ஏன்னா அவங்க தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து போனதுனால Chandrababu naidu வால ஒரு nithishkumar ஆ மாற முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா nithishkumar தான் இங்கே ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் எந்தவித இதுவும் இல்லாமல் போகிறவர். ஏன்னா nithishkumar உடைய பேஸு முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஓட்டை தன்வயப்படுத்தி வைத்து கொண்டுள்ளது. அவருடைய தேவை இருக்கு, இந்த பக்கம் வந்தா ஜெயிப்பாங்க, அந்த பக்கம் வந்தா ஜெயிப்பாங்கன்ற மாதிரி nithishkumar தன்னை வைத்து கொண்டிருக்கிறார். அதனால ஆனா nithishkumar எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அவரும் இந்தியா அலையன்ஸ்க்கு வருவாரான்னு கேட்டீங்கன்னா என்னது கருத்துப்படி வரமாட்டார். இப்போ இப்போதைக்கு தெலுங்கு தேசமும் ஜேடியுவும் nithishkumar உடைய அரசியல் கட்சியும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியை ஒரு கூட்டாட்சியாக நடத்துவார்கள். இப்படி ஒரு கூட்டாட்சி என்று வரும்பொழுது தான் தோன்றித்தனமாக, தான் தோன்றி என்பது நல்ல ஒரு வார்த்தை. ஏன்னா Modi என்ன சொன்னார்னா, நான் தாய் வயிற்றில் பிறக்கவில்லை.